லேகியம் விற்கிறவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் ஆனால் என்ன நடக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு தான். பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி நாம சொல்றது, நாங்க வந்து நாங்க லேகியம் விற்கிற ஆளுகள் இல்லை. சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். நாங்கள் வாக்கு கேட்க நாங்கள் தேர்தலை சந்திப்பது என்பது எங்களுடைய சாதனைகளை சொல்லி. இப்ப திமுகவுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ அப்படியான சாதனை என்ன இருக்கு தமிழ்நாட்டுல? அப்படி ஏதாவது இருந்தால் அதை சொல்லி அவங்களால ஓட்டு கேட்க முடியும். இல்லைன்னா லேகியம் தான் வித்தாங்க வேற வழி இல்லை. அவங்களுக்கு சொல்லி வாக்கு கேட்பதற்கு அவர்கள் நிறைவேற்றி இருக்கிற மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் இல்லை. இது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற கள்ள உறவினுடைய வெளிப்பாடு. பாரதிய ஜனதாவை வளர்த்து விடுவதற்கு திமுக தான் வேலை செய்கிறது. இவங்களுக்குள்ள இருக்கிற கள்ள உறவு. இவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இடத்துல அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் இருவரும் இந்த தமிழ்நாட்டு அரசியலை பங்கிட்டுக் கொள்ளலாம் நினைக்கிறாங்க. திமுக இதற்கு தொடர்ச்சியா வேலை செய்யுது. எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் ஒரு மாநிலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வாங்கியதாக சரித்திரம் கிடையாது. வாங்கியவர் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். இந்த சாதனையை சொல்லி கேட்கிறோம். ரெண்டாயிரம் மினி கிளினிக்குகளை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர். அந்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். பாரதிய ஜனதாவை வளர்த்து விடுவதற்கு திமுக தான் வேலை செய்கிறது. அதனாலதான் இந்த போலி பிரச்சாரத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்க. நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா புரியும். அப்ப இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸா நினைக்கிறாங்க. இது மக்களை முட்டாளாக்குகிற வேலைன்னு நான் சொல்றேன். மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையை பேசாம, மக்களுக்கு இவர்கள் செய்திருக்கிற சாதனைகள், இந்த நாட்டில் செய்திருக்கிற சாதனைகளை பற்றி பேசாம, இது மாதிரியான அருவருக்கத்தக்க அரசியலை, அறமற்ற அரசியலை செய்வது என்பது இது மோசமான டாக்டிக்ஸ். அதை அவர்கள் கையெடுக்கிறார்கள். எனவே நாங்கள் அவர்கள் முகத்திரையை மக்கள் மத்தியிலே கிழிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, செய்கிறோம். ஒரு அவதூறான தவறான செய்திகளை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவும் திமுகவும் இணைந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஐடி விங் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யுது. இதோ நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு வதந்தியை தொடர்ச்சியாக பரப்புகிறார்கள். இதை மீண்டும் மீண்டும் மறுத்த பிறகும் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். அப்ப இது குறித்தான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதுக்கு நான் கொடுக்கிற காரணம் அப்படிங்கிறது, நேற்றைக்கு என்னுடைய பெயரையும் சேர்த்து திமுகவினுடைய ஆதரவு ஊடகவியலாளராக இருக்கிற ஒருவர் அவர் பெரிய செய்தியாக்கி இருக்கிறார். திமுக சார்பு ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியா கூப்பிட்டு கேட்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியில சேரப்போகிறீர்களா என்று திமுக ஏன் இவ்வளவு கவலைப்படுதுங்கிறது புரியுது. அப்போ ஒரு செய்தி நன்றாக எங்களுக்கு புரிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய மன உறுதியை எப்படியாவது குலைக்கணும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த பொய் பரப்புரைக்கு, இந்த பொய் பிரச்சாரத்துக்கு இருக்கு. எனவே இது வந்து ஒரு அறமற்ற அரசியல். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி நாம சொல்றது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலை வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம். அப்ப இந்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாதவர்கள், எந்த விதமான மக்கள் பணியும் செய்ய முடியாமல் இருக்கிற திமுக, bjp போன்ற கட்சிகள் இப்படியாக அதிமுக தொண்டர்களினுடைய மனநிலையை குழப்பி விடுவதன் மூலமாக ஒரு அரசியல் முன்ன முன்னேற்பாடு முன்னாடி நகரலாம் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அது அறமற்ற தன்மையை குறிக்கிறது. எனவே இதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறோம்.